இன்றைய மன்னா யோனாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 2வது வசனம். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். இங்கு யோனா என்கிற தீர்க்கதரிசி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டதை குறித்து இந்த வசனத்தில் சொல்கிறார். இரண்டு முறை திரும்ப திரும்ப சொல்கிறார், உத்தரவு அருளினார், சத்தத்தை கேட்டீர். நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர், நம்முடைய சத்தத்தை கேட்கிற ஆண்டவர், அதற்கு பதில் கொடுக்கிற ஆண்டவர். யோனா நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். கர்த்தருடைய சமூகத்தை விட்டு வெளியே போனவர், கர்த்தருடைய சித்தத்தை விட்டு விலகி போனவர். ஆனால் அப்படிப்பட்டவருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். நெருக்கத்திலிருந்து கூப்பிடுகிறவர்கள் ஒவ்வொருடைய சத்தத்தை கர்த்தர் கேட்கிறார். சத்தத்தை கேட்டீர், அது மாத்திரமல்ல உத்தரவு அருளினார். எப்பொழுதெல்லாம் நம்முடைய சத்தத்தை கேட்கிறாரோ அப்பொழுதெல்லாம் நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிறவர். ஒவ்வொரு ஜெபத்துக்கும் மறு உத்தரவு கொடுக்கப்படும். ஆகவேதான் அவர் எரேமியா 33:3 சொல்ற, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து. உங்களுடைய ஜெபம் சிறிய ஜெபமா இருக்கலாம், பெரிய ஜெபமா இருக்கலாம், நீண்ட ஜெபமா இருக்கலாம், எந்த ஜெபமா இருந்தாலும் சரி, உங்க சத்தத்தை கேட்டு மறு உத்தரவு கொடுப்பார். அவர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறார். ஜெபிக்கலாமா? ஆகவே சோர்ந்து போகாதீங்க, உங்க ஜெபங்களுக்கு பதில் வரும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாள் நம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும். நெருக்கத்திலிருந்து நிறைய பேர் கூப்பிட்டு இருக்காங்க. அவங்க சத்தத்தை கேட்கிறீங்க, மறு உத்தரவு கொடுக்க போறீங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போறீங்க. ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.